எப்போதுமே காடுகளில் கோணிச்சாக்கு போட்டு தான் போத்தி தூங்குவாங்க வீரப்பனார் அவர்கள். ஏன்னா குளிர் தாங்க மாட்டார். அந்த கட்டைகளை எடுத்து தீ கொளுத்தி மலை உச்சியிலேயே அதை நெருப்பு மூட்டி குளிர் காய்வாங்க. சுற்றி வர உட்காந்துக்கிட்டு குளிர் காய்வாங்க. அவ்வளோ கொடுமையான பனியாக இருக்கும். வீரப்பனார் வந்து நகைச்சுவை பண்ணுவார். அந்த காலகட்டங்களில் கூட என்ன செய்வார், அந்த நீட்ட மரமை போட்டு எரிச்சிருப்பாங்களா, அந்த நெருப்பு கிடக்குங்களா, அந்த மரத்துக்கு ரெண்டு பக்கத்தில் இங்கிட்டு ஒரு காடு இங்கிட்டு ஒரு காடு வச்சுக்கிடுவார்.
ம்.
நடுவில் நெருப்பு தகராறு, ஓ அப்பா என்னப்பா ஒரு குளிரே அப்படிம்பார். ஏன்னா அவர் குளிர் தாங்கவே மாட்டார் எப்போதுமே. உண்ணிகள் கடித்த பகுதிகள் இருக்குல்ல, அதெல்லாம் அரிப்பெடுக்கும். அவர் சொல்லுவார், ஒரே பிப்பேப்பா, ஒரே அப்பா பிப்பே அப்படிம்பார். அந்த மலையூர் மம்பட்டியான் போர்வைன்னு ஒன்று இருக்கும் பார்த்துருக்கீங்களா, கருப்பு கலரில் இருக்கும்.
ஆமா, ஆமா.
அது தணலில் அப்படி காட்டிக்கிட்டு இருக்கும்போது அவர் அறியாமையே அது தீ பிடிச்சிரும். சனியா சனி சை அதை அமர்த்திட்டு அது எரியுது இல்லை, திருப்பினா அதே மாதிரி அட திருப்பி முடிக்கும், அட பிடிக்கணும் பிடிக்கணும் பிடிக்கும். குளிர்காலங்களில் அவர் குளிக்கவே மாட்டார். ஏன்னா அவர் குளிர் தாங்க மாட்டாருங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும்.
ம்.
ஆனால் குளிப்பமான ஐயோ அடோ அப்பா பாப்பா அது வேண்டாம் அப்பா அப்படிம்பாரு. மழைக்காலங்களில் வேறு விதமான முறைகளை நாங்கள் கையாளுவோம். மழைக்காலங்களில் குறிப்பாக வந்து சமைப்பதற்கே நாங்கள் சிரமப்படுவோம். புகை தெரியாமல் பற்ற வைக்கணும்ல. செம்புளிச்சா மரத்தை போட்டு எரிக்கிற போது அங்கே இருக்கிற பாத்திரங்களை கழுவி மாள முடியாது. ஏன்னா எல்லாமே அடுப்புக்கறி கூடுதலாக பிடிக்கும். அது வந்து அந்த எண்ணெய் பசையோட கூடிய அடுப்புக்கறியாக இருக்கும். அந்த ஒரு சமையல் தான், ஒரு நேர சமையல் தான். ஏன்னா 3 வேளை சமைக்கிறது இல்லை மழைக்காலங்களில்.
ம்.
அதில் ஊறி வர்ற தண்ணியை அதை உறிஞ்சி குடிச்சுவிட்டு அங்கனையே ஒன்றுக்கு இருந்துட்டு அந்த தண்ணியெல்லாம் ஒதுக்கி விட்டுட்டு அதை கர்ச்சிப்பு போட்டு உறிஞ்சி குடித்த வரலாறு இருக்குல்ல.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் முகில் வீரப்பனார் அவர்கள். அவர்களிடம் கேட்பதற்கு நிறைய விஷயங்கள் இருக்கிறது, வாங்கள் கேட்போம். ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், சிறப்பாக இருக்கேன்.
இதுக்கு முன்னாடி இந்த சேரில் வேற ஒரு நெறியாளர் உட்காந்து வீரப்பனை பற்றி நிறைய விஷயங்கள் உங்ககிட்ட கேட்டிருப்பாங்க. அதுக்கும் நீங்கள் நிறைய விஷயங்கள் புதுசு புதுசாக சொல்லியிருப்பீங்க, அதாவது நிறைய ரகசியங்களை உடைச்சிருப்பீங்க. அதுக்கு தொடர்பாகவே பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு சில விஷயங்கள் கேட்கணும்னு நினைக்கிறேன். இப்போ வீரப்பனார் அவர்களோட நீங்கள் வந்து அந்த வனம் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் இருந்திருக்கும். அந்த வன வாழ்க்கையில் விளக்க முடியாத விஷயங்கள் நிறைய இருக்கும். அதில் முதல்ல நான் எதை கேட்கணும்னு நினைக்கிறேன்னா, அந்த பருவநிலை மாற்றங்கள் அப்படின்னு ஒன்று இருக்கும். இப்போ வெயில் காலங்களில் காடுகளும் வனங்களும் எப்போதுமே வந்து குளிர் தரக்கூடிய ஒன்றாக இருக்கும். அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு வெப்பநிலைங்கிற தாக்கங்கள் இருக்காது. அதற்கு மாறுதலாக இருக்கக்கூடிய மழை காலங்களிலும் குளிர்காலங்களிலும் எப்படி வீரப்பனாரும் நீங்களும் உங்களை தற்காத்துக்கிட்டீங்க அப்படிங்கிற விஷயங்களை பேசணும்னு நினைக்கிறேன்.
குளிர்காலங்கள் நீங்கள் சொன்னதைப் போல் பருவநிலைக்கு ஏற்றாற்போல் மட்டுமல்ல, காடுகளுக்கு ஏற்றாற்போலும் அதனுடைய சூழ்நிலைகளை மாற்றும்.
ம்.
அடர்ந்த வனப்பகுதிக்குள் அதிகாலை பொழுதுகளிலேயே மஞ்சி பூத்துருக்கும்பார்.
ம்.
நான் முத முதல்ல போயிருக்கும் போதெல்லாம் வந்து மஞ்சி பூத்துருக்குப்பா மஞ்சி பூத்துருக்குப்பாம்பாரு. எனக்கு மஞ்சி பூத்துருக்குன்னா ஏதோ பூ பூத்துருக்குன்னு தான் நான் நினச்சேன். ஆனால் அதல்ல. மேக கூட்டங்கள் தாவரங்களுடைய சுவாசிப்பில் இருந்து வெளியிடுகிற ஆக்சிஜனில் அந்த வெள்ளை மேகங்கள் உருவாகுகிற அந்த காட்சி காடுகளில் அங்கங்கே கைக்கு எட்டியே பிடிப்பதைப் போல நமக்கு ஒரு தோற்றம் அளிக்கும்.
ம்.
ஆனால் அருகிலே போகிற போது எதிர்த்தாப்பில் இருக்கிற மரம் செடி கொடிகள் மறைந்திருக்குமே ஒழிய சில்னஸ் தெரியும் அந்த இடத்துல ஒரு விதமான சில்னஸ். அதை நாங்கள் அனுபவித்திருக்கிறோம் நிறையவே. பொதுவாக பனிகாலங்கள் அப்படி என்றால் நாம் எந்த மாதிரி ஒரு நான் போகும்போது முதன் முதலாக போகிற போது ஏப்ரல் மாதம், மார்ச் முடிஞ்சு ஏப்ரல் தொடக்கம், அப்போல்லாம் பனி வந்து அங்கே பேஞ்சிக்கிட்டு இருந்த காலகட்டம். அப்போ வந்து ஒரு விதமான குளிர். எப்போதுமே காடுகளில் கோணிச்சாக்கு போட்டு தான் போத்தி தூங்குவாங்க வீரப்பனார் அவர்கள். ஏன்னா குளிர் தாங்க மாட்டார்.
ம்.
இப்போ நாங்கள்லாம் வந்து போர்வை, ஒரு போர்வைக்கு பதிலாக ரெண்டு போர்வை போத்திக்குவோம். அந்த அந்த போர்வை போத்தும் போதே உள்ளே கிது கிது கிதுன்னு இருக்கிறதே ஒரு சுகம். அந்த அந்த சுகத்தை யாராலையும் அனுபவிக்க முடியாது. அதே போல் இப்போ காலை நேரங்களில் கடும்பனி இருக்கிற இப்போ போலி என்று சொல்லக்கூடிய பகுதிகள் இருக்குது. போலினா மலை உச்சிகளினுடைய முகத்துவாரங்கள்.
சரி.
அங்கே நீர்நிலைகள் தானாகவே உருவாகும். மலை உச்சிகளில் நீர் அங்கங்கே அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கும். அந்த உச்சிகளில் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய மரங்கள் நிற்கும். அங்கே தான் அந்த அட்டை இருக்கும். அந்த அட்டை வந்து என்ன செய்யும்னா, நம்ம போகும்போதே நம்மளை அறியாமலேயே நம்ம காலுக்குள்ளே ஏறி உள்ளே போய் ரத்தம் குடிச்சிட்டு வெளியில் வந்து விழுகிற வரை நம்மளுக்கு உணர்ச்சி தெரியாது, உணர்ச்சியே இருக்காது.
ம்.
அது உள்ளே போகும்போது இதை தண்டியில் போகும், வெளியில் போகும்போது இதை தண்டி வந்து விழுகும், தொவுக்குன்னு வந்து விழுகும். அது விழுந்ததுக்கு பிறகு நம்ம எப்போ வந்து அட்டை கடிச்சிருச்சுன்னு தெரியும்னா, ரத்தம் ஊற்றிக்கிட்டே இருக்கும்போது கூசும் பாருங்க, ஒரு விதமான கூச்சம் இருக்கும்ல, என்ன இப்படி கூசுதேன்னு இப்படி தடவும் போது பார்த்தா தான் ரத்தம் இருக்கும், பேண்டெல்லாம் ரத்தமாயிரும்.
ஆமா.
அப்போ அந்த போலி என்கிற இடத்தில், அதாவது அது சொத சொதன்னு இருக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது எப்போ பார்த்தாலும் தண்ணியும் சகதியுமாக இருக்கிற பகுதிகள். இப்போ அந்த பகுதியில் வந்து கடும் பனிக்கு நாங்கள் என்ன பண்ணுவோம்னு சொன்னால், உத்தராட்ச மரங்கள்னு நிறைய மரங்கள் இருக்குங்க அந்த உச்சியில்.
ம்.
அந்த உத்தராட்ச மரங்களை வந்து முறிந்து போன மரங்கள், அதாவது கிளைகள் முறிந்து போய் கீழே பெரிய பெரிய கட்டைகளாக கிடக்கும். அந்த கட்டைகளை எடுத்து தீ கொளுத்தி மலை உச்சியிலேயே அதை நெருப்பு மூட்டி குளிர் காய்கிறது. சுற்றி வர உட்காந்துக்கிட்டு குளிர் காயும். அவ்வளோ கொடுமையான பனியாக இருக்கும். அவ்வளோ அனல் தெறிக்கிற அந்த நெருப்பு சூவாலைகளுக்கு மத்தியிலும் கூட குளிரும். முன்பக்கம் சூடாக இருக்கும், பின்பக்கம் பார்த்தா குளிர்ற மாதிரி இருக்கும். வீரப்பனார் வந்து நகைச்சுவை பண்ணுவார். அந்த காலகட்டங்களில் கூட என்ன செய்வார்னா, நீட்ட மரமை போட்டு எரிச்சிருப்போம்ல, அந்த நெருப்பு கிடக்கும்ல, அந்த மரத்துக்கு ரெண்டு பக்கத்தில் இங்கிட்டு ஒரு கால் இங்கிட்டு ஒரு கால் வச்சுக்கிடுவார்.
ம்.
நடுவில் நெருப்பு தக தக தகன்னு, அடோ அப்பா என்ன பாப்புரு குளிரே அப்படிம்பார். அவர் பேசுகிற அந்த விதமே ஒரு விதமாக இருக்கும். அடோ அப்பா அப்படிமா, ஆத்தா பிஞ்சு ஒன்றுமே விட்டு போகும் போருக்கப்பா அப்படி குளிருது அப்படிம்பார்.
ம்.
அப்போ என்ன செய்வார்னு சொன்னால், அந்த அவர் 2-3 போர்வை வச்சுருப்பார் எப்போதுமே.
இவர் போத்திக்கிட்டு வேறு அந்த அடுப்புக்கிட்ட அந்த அந்த விறகு எரிஞ்சிக்கிட்டு இருக்கிற அந்த பெரிய மரங்களை எரிஞ்சு அப்படி தணல் மாதிரி கிடக்கிற இடத்துல நின்றுக்கிட்டு அந்த பேண்டை போட்டு அப்படியே இழுத்துக்கிட்டு சொரிகிறது அந்த தொடையெல்லாம்.
ம்.
அது ரெண்டு வித காரணங்கள் இருக்குது. ஒன்று, குளிர்காலங்களில் இந்த மாதிரி வந்து பக்கத்தில் போய் வெப்பத்துக்கும் பக்கத்தில் நிற்கும் போது இது இயல்பாகவே உடம்பு அரிப்பு நிலையை கொடுக்கும்.
ஆமா.
ரெண்டாவது, நடந்து போகிற போது உண்ணிகள் நிறைய உடம்புல ஒட்டியிருக்கும். இது கடிச்சிருந்துச்சின்னு வச்சுங்களேன், அந்த தனம் எப்போ பார்த்தாலும் சொரிஞ்சுக்கிட்டு தான் தெரியும், எல்லாருமே சொரியும். அது காரணம் என்ன, அந்த உண்ணிகள் மேலே ஏறி கடித்து ஆங்காங்கே ஓட்டை போட்டு அந்த உடம்பு முழுக்க பார்த்தீங்கன்னா புள்ளி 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 புள்ளியாக தெரியும். இந்த மாதிரி நேரங்களில் வந்து நெருப்பு சுவாலையில் அந்த தணல் ஓரமாக நம்ம உட்காரும்போது அந்த உண்ணிகள் கடித்த பகுதிகள் இருக்குல்ல, அதெல்லாம் அரிப்பு எடுக்கும். அவசரம் அப்படியே பிப்பேப்பா, அப்படியே அப்பா பிப்பே அப்படிம்பார்.
ம்.
பிப்பேன்னா அரிக்குதுன்னு அர்த்தம்.
அரிக்குது.
அப்போ அவர் என்ன செய்வார்னா, அந்த மரத்துக்கு ரெண்டு நடுவில் அப்படின்னு ஐயோ அப்படிம்பார். ஏன்னா அவர் குளிர் தாங்கவே மாட்டார் எப்போதுமே. அந்த மலையூர் மம்பட்டியான் போர்வைன்னு ஒன்று இருக்கும், பார்த்துருக்கீங்களா?
ஆமா, ஆமா.
கருப்பு கலரில் இருக்கும். பார்டர் வந்து
சிவப்பு கலர்ல இருக்கும்.
சிவப்பு கலர் பார்டரு, நடுவில் ஒரு ரெண்டு பக்கமும் அந்த சிவப்பு நடுவில் இருக்கும், ரெண்டு பக்கமும் மேலேயும் கீழேயும் வெள்ளையாக இருக்கும். நாங்கள் சொல்கிறது அது ஏடிஎம்கே போர்வை அப்படிங்கிறது.
ம்.
அங்கே சொல்லும்போது அதிமுக போர்வைப்பா அப்படிங்கிறது. அவர் இல்லைப்பா மம்பட்டியான் போர்வைப்பா அப்படிம்பார். அப்போ இந்த போர்வை என்ன செய்யும்னா, கூடுமானவரை புதுசாக இருக்காது, அது ஏதோ எந்த காலத்து போர்வையாக நஞ்சு கிஞ்சி பிஞ்சு போயே இருக்கும். அது தணலில் அப்படி காட்டிக்கிட்டு இருக்கும்போது அவர் அறியாமல் அது தீ பிடிச்சிரும். சனிய சனி சை அதை அமர்த்திட்டு அது எரியுது இல்லை, அதை ஏற்றி தான் போட்டால் என்ன, போட மாட்டார்.
ம்.
திருப்பின்னா அதே மாதிரி அட திருப்பி முடிக்கும், அட பிடிக்கணும் பிடிக்கணும் பிடிக்கும் அப்படின்னம்னா ஷப்பா அப்பா அப்படிம்பார். அது வெளியில் வந்து ரெண்டு காலால் ரெண்டு தேய் தேய்ச்சி திருப்பியும் போய் நிற்பார்.
சரி.
இது ஒருவேளை எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நம்மளுடைய கலப்பை போக்குவதற்காக நகைச்சுவைக்காக செய்கிறாரோ அப்படின்னு கூட எனக்கு தோணும். ஆனால் இயல்பாகவே என்னென்னா, அவர் ஒரு பச்சை பிள்ளை, ஒரு சிறிய குழந்தை மாதிரி.
ம்.
அது பக்குவமான குழந்தை. அந்த குழந்தை அதுக்கு நம்ம என்ன எடுத்து சொன்னாலும் கூட அது என்னென்னா, அது மூளைக்கு என்ன தோணுதோ அதுதான் செய்யும். அப்படி ஒரு சின்ன குழந்தையாகவே அந்த இடங்களில் அவர் விளையாடுவது வழக்கமாக இருக்கும். அதே மாதிரி குளிர்காலங்களில் தீப்பந்தம் போட முடியாத இடங்களும் இருக்குது. ஏன்னா தீப்பந்தம் போட்டால் நெருப்பு தெரியும், தீப்பந்தம் போட்டால் புகை வரும்.
ஆமா.
இது ரெண்டையும் சமாளிக்கிறதுக்கு சில இடங்களில் குளிரை போக்குவதற்கு என்ன செய்கிறது அப்படிங்கிற ஒரு இது இருக்கும். அடுப்பு மூட்டிடுவோம், மூட்டி சோறு காய்ச்சலாம், சோறு குழம்பெல்லாம் ஆக்கிடுவோம். வெள்ளனவே 5 மணிக்கெல்லாம் முடிச்சிடுவோம் அந்த வேலையை காலையில்.
ம்.
ஏன்னா 6 மணி ஆச்சுன்னா மூங்கிலுக்கு வர்றவன் அல்லது தேன் எடுக்க வர்றவன் மலைவாழ் மக்கள் கிளம்பி வந்துடுவான் மேலே. எங்கேயாவது வந்து கண்டுபிடிச்சிட்டான்னா சிக்கல் அது. ஏன்னா அப்படி வரக்கூடியவன் அதிரடிப்படை என்கிற அட்டுழிய படைக்கு உளவாளியாகவும் செயல்படக்கூடியவர்களும் அங்கே இருக்காங்க. அப்போ அவங்கள வந்து சமாளிக்கணும்னு சொன்னால் நம்ம 5 மணிக்கே சமையலை முடிச்சிடுறது வழக்கம். அந்த காலகட்டங்களில் என்ன செய்வோம்னா, நெருப்பெல்லாம் அமர்த்திட்டு அந்த அடுப்பு கல் வந்து நாங்களே உருட்டி எடுத்தாந்து தான் வச்சுருப்போம். 3-4 கல் வச்சுருப்போம்ல, அந்த கல் சூடு இருக்கும் பாருங்கள்.
ஆமா.
அந்த கல் சூடுகிட்ட போய் உட்காந்துக்கிட்டு அப்படியே கையை வச்சு வச்சு எடுப்பார். அப்பாப்பா அப்படிம்பார். இந்த மாதிரி இடத்திற்கு தகுந்தாற் போல் பனிக்காலங்களில், குளிர்காலங்களில். இன்னொன்று என்னென்னா, குளிர்காலங்களில் அவர் குளிக்கவே மாட்டார்.
<chuckles>
ஏன்னா அவர் குளிர் தாங்க மாட்டாருங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும்.
ம்.
ஆனால் குளிப்போமானே, ஐயோ அடோ அப்பா அது வேண்டாம்ப்பா அப்படிம்பார். குளிர்காலத்தில் பெரும்பாலும் குளிக்க மாட்டார்.
ம்.
ஏன்னா அதை தவிர்த்துருவார் அந்த உடம்பை வந்து. ஆனால் இன்னொன்று என்னென்னா, குளிக்கலைங்கிறதுக்காக இங்கே உடம்பு வந்து கவிச்சி அடிக்கும், உடம்பு ஏதோ துர்நாற்றம் அடிக்கும், அதெல்லாம் கிடையவே கிடையாது. இயல்பாகவே குளிர்காலங்களில் கூட நம்ம நடந்து போகும்போது வேர்த்துரும். அதுவும் சுமையோடு நடந்து போகிறோம்னா அதோட என்ன வேர்த்துரும். நான் அதிகமாக பார்த்த குளிர் வந்து சிறுமுகை வனப்பகுதிக்குள்ளே தான் அதிகமான குளிரை நான் பார்த்துருக்குறேன். அதாவது ஊட்டிக்கு பக்கத்தில் வந்துடும் அது. அதே மாதிரி தெங்குமரஹடா அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குது. அந்த தெங்குமரஹடாவுக்கும் நேராக மேலே அதாவது ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்தை தான் இன்றைக்கு உயர்நீதிமன்ற ஆணையின் பிரகாரம் அப்புறப்படுத்தி இருக்கிறது வனத்துறை. புலிகள் காப்பகம் என்கிற பெயரில் ஆண்டாண்டு காலமாய் வசித்த அந்த மக்களை அப்புறப்படுத்தி இருக்கிறது.
ம்.
அந்த ஊருக்கு மேலே போய் நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், நான் ஏற்கனவே சொன்னது போல் மஞ்சை பூத்து அழகாக பறந்து வருகிற அந்த காட்சிகள் கண்கொள்ளா காட்சிகளாக இருக்கும். ஆனால் குளிர் கடுமையாக இருக்கும். அங்கே வந்து ஒரு ஆறு ஓடிக்கிட்டு இருக்கும், சின்ன ஆறு. அது மாயாறு சொல்லுவாங்க. மாயாறுன்னா அந்த மாயாறு வந்து மேலேருந்து ஊற்ற வந்துக்கிட்டு இருக்கும். நாங்கள் ஒரு சருகலில் எங்கேயாவது தங்கியிருந்தோம்னு சொன்னால் கூட அந்த ஆற்றுல போய் கால் வைக்கும்போது அவ்வளோ சின்னஸ் இருக்கும், பயங்கரமான குளிர். அது வெயில் காலங்களில் கூட அந்த தண்ணி அவ்வளோ குளிர்ச்சியாக இருக்கும். அப்போ அந்த தண்ணியை போய் நாங்கள் எதுக்கு பயன்படுத்துவோம்னா, கூடுமான வரை இந்த குளிர்காலங்களில் 10 மணி வரைக்கும் முடங்கி கிடப்போம், படுத்தே கிடக்கிறது, எந்திரிக்கிறது இல்லை.
ம்.
குளிர் 10 மணிக்கு மேலே வெளிச்சம் வருது, சூரிய வெளிச்சம் வருதுன்னு சொன்னால் கொஞ்சம் கொஞ்சம் வரும்போது எல்லாத்தையும் அவுத்து போட்டு அப்படியே பேண்டோடு உட்காந்துட்டு இப்படி உட்காந்துட்டு அந்த குளிர் காயிற அந்த அந்த தன்மை இருக்குல்ல, ஆமாம், சூரிய வெயிலில் போய் காயிறது, அது ஒரு இனிமையான சுகம்தான்.
சூரிய வெயில்ல. ம்.
இப்போ இந்த மாயாறு பகுதிகளில் நம்ம என்ன செய்வோம்னு சொன்னால், இந்த தண்ணியை வந்து தொட்டோம்னாவே குளிர் அடிக்கும், அவ்வளோ குளிராக இருக்கும். அப்போ நம்ம 10 மணிக்கு மேலே எந்திரிச்சு பண்டம் பாத்திரமெல்லாம் கழுவிட்டு ஆளுக்கு ஒவ்வொரு வேலையை கொடுத்து அவங்க அவங்க வேலையை செஞ்சுக்கிட்டு சமைச்சிக்கிட்டும் பிடிச்சிக்கிட்டும். இப்போ அந்த பகுதிகளில் வந்து நம்மளுக்கு பயம் இல்லை. என்ன காரணம்னு சொன்னால், அது வந்து மிகப்பெரிய மலை குகைகள் நிறைந்த பகுதி. ஏதாவது ஒரு பள்ளத்தாக்குல போய் உட்காந்து சமைச்சோம்னா வெளியில் தெரியவே தெரியாது. ஏன்னா மஞ்சை பூக்குது இல்லை, மஞ்சை பூக்கிற போது புகை தெரியாது.
ஆமா.
சில இடங்களில் வந்து சில நுணுக்கமான பகுதிகள் அந்த மாதிரி இருக்குது. அதே மாதிரி பள்ளத்தாக்கு பகுதிகள், நீங்கள் தெங்கு மராட்டாவுனுடைய நேராக வடபுறம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பள்ளத்தாக்கு பகுதிகள். அந்த பகுதி வழியாகத்தான் நடிகர் ராஜகுமாரை அழைத்து சென்று வந்த இடங்கள் அதெல்லாம்.
ம்.
அப்போ அந்த மாதிரி இடங்களில் நம்ம பார்த்தோம்னு சொன்னால் பெரிய பள்ளத்தாக்குகள், பெரிய பெரிய மரங்கள் அடர்ந்து நிற்கும். அவங்க நம்மளை பார்க்கணுன்னு சொன்னால் கூட மலை உச்சிலேருந்து நம்மளை பார்க்கணும், பார்த்து அங்கே எங்கேயாவது புகை தெரியுதா அப்படின்னு. ஆனால் மலை உச்சியில் நம்ம சென்றி போட்டிருப்போம். சுற்றி வர வந்து எல்லை காவல் போவாங்க. ஆளுக்கு ஒரு மலையில் உட்காந்து எல்லை காவல் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, யாராவது வர்றானா போகிறானா. ஏன்னா பள்ளத்தாக்குகளில் நம்ம இருக்கிறோம். மேலேருந்து வந்து இறங்கிட்டாங்கன்னா சிக்கல். அதுங்க பள்ளத்தாக்குல இருக்கும்போது 4 மலையும் சுற்றி உள்ளே இறங்கிட்டாங்கன்னா அதை விட பெரிய சிக்கல். ஆனால் புலிகள் நிறைந்த பகுதி, எந்த நேரத்துலையும் புலிகளும் சிறுத்தையும் அங்கே யதார்த்தமாக தெரியும். நான் பார்த்துருக்குறோம் அந்த மாதிரி. ஏன்னா இந்த மான்கள் வந்து பொதுவாக கடத்தி மான்கள் அந்த பகுதியில் அதிகமாக இருக்கும்.
ம்.
இந்த கடத்தி மான்களை வேட்டையாடுவதற்காகவே புலியும் சிறுத்தையும் அந்த பகுதியில் நிறைய இருக்கும். இப்போ நம்ம போய் அங்கே தங்கும் போது அதுகளுக்கு ஒரு அச்சம், வந்துட்டாங்கடா வில்லங்க அப்படிங்கிற மாதிரியே அது என்ன செய்யும்னா பார்ப்பாங்க. அவங்களும் வந்து சும்மா இல்லை, அவங்களும் வந்து நம்மளை நோட் பண்ணுவாங்க. எங்கே எத்தனை பேர் தங்கியிருக்கிறாங்க, எப்படி தங்கியிருக்கிறாங்க, அதெல்லாம் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கும். ஏன்னா நாங்கள் காலையில் தூங்கி எழுந்திரிச்சோன்னே எங்களுக்கு வேலையே அந்த குளிர்லையும் கூட போர்வை போத்திக்கிட்டு புலித்தடம் இருக்கா, சிறுத்தை தடம் இருக்கா, எது வரை வந்துட்டு போயிருக்கு, எத்தனை புலி வந்திருக்கு, எத்தனை சிறுத்தை நடமாடி இருக்குது, இதெல்லாம் கண்காணிப்போம் நாங்கள்.
ம்.
அந்த தடத்தை வச்சே நாங்கள் கண்டுபிடிச்சிருவோம். இது எத்தனை மணிக்கு வந்திருக்கும், அது தண்ணி குடிக்க வந்திருக்கா இல்லை வேட்டையாட வந்திருக்கா. தண்ணி குடிக்க வந்தால் தண்ணியை தேடி போய் அந்த தண்ணி ஓரத்தில் என்ன செய்யும்னா அது படுத்து புரண்டது, அந்த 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 கால், அது எழுகிற எச்சங்கள், இது எல்லாமே வந்து அது அது தண்ணியை பார்த்தா அதுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும் எப்போதுமே.
ம்.
இந்த மாதிரி வந்து குளிர்காலங்களில் நாங்கள் வந்து இயல்பாக இன்னொரு செய்தி என்னென்னா, குளிர்காலங்களில் டென்ட்டு கட்டி தான் படுப்போம். திறந்த வெளியில் படுக்கிறதில்ல. ஏன்னா பனி வந்து சில இடங்களில் மனிதனை காய்ச்சலுக்கு உண்டாக்கும். அப்போ வந்து மருத்துவமனைக்கு போக முடியாது. இப்படியான ஒரு சூழலில் டென்ட்டு கட்டி தான் படுக்கிறது வழக்கம். ஒவ்வொருத்தரும் வந்து மூட்டை கட்டுறதுக்கு ஒரு போர்வை வச்சுருப்பாங்க, போத்தி கொள்வதற்கு ஒரு போர்வை, எக்ஸ்ட்ரா ஒரு போர்வை எப்போதுமே நாங்கள் வச்சுருப்போம். அப்போ 3 போர்வையும் இழுத்து பிடிச்சி போத்திக்கிட்டு தூங்குவோம். அவ்வளவு கடுமையான பணிகள் நிறைந்த இடங்கள் வனக்காடுகளில் வந்து குறிப்பாக நான் சொல்வதைப் போல் திம்பம், ஆசனூர் பகுதிகளில் அல்லது அந்த பக்கம் கெத்தைசால் போன்ற காடுகளில் தங்குகிற போதெல்லாம் பனிகள் அதிகமாக பெய்யும். அது வந்து மலை உச்சிகள் எல்லாமே. அப்போ அந்த பகுதிகளில் வந்து கொஞ்சம் என்ன செய்வோம்னா, இன்னொன்று என்னென்னா காவல்துறை அடிக்கடி அதிரடிப்படை சுற்றி வருகிற பகுதியாகவும் இருக்கும்.
சரி.
அதுக்கு காரணம் வந்து திம்மத்தில் அவங்க வந்து முகாம் அமைத்திருந்தார்கள், ஆசனூரில் முகாம் அமைத்திருந்தார்கள், தாளவாடியில் முகாம் அமைத்திருந்தார்கள், தலைமலையில் முகாம் அமைத்திருந்தார்கள்.
ம்.
எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 கிலோமீட்டர் 7 கிலோமீட்டர் டிஃப்ரெண்ட்டில் இத்தனை படை முகாம்கள் அமைச்சிருந்தாங்க. இப்போ அந்த பகுதியில் நம்ம கடந்து போகணும், அந்த பகுதியில் தங்கணும் அப்படின்னா ரொம்ப மிகுந்த கவனத்தோடு எச்சரிக்கையோடு தான் அந்த பகுதியில் நம்ம. இன்னொன்று என்னென்னா, இது பனிகாலங்களுடைய முறைகளாக இருந்தாலும் மழைக்காலங்களில் வேறு விதமான முறைகளை நாங்கள் கையாளுவோம். மழைக்காலங்களில் குறிப்பாக வந்து சமைப்பதற்கே நாங்கள் சிரமப்படுவோம். ஏன்னா செம்புளிச்சா மரத்தை எடுத்துக்கிட்டு வந்து அதை மேப்பட்டையெல்லாம் தீச்சிட்டு உள்பட்டையை அழகாக செதுக்கி, அதை சிறியவர் சேத்துக்குளியார் அதை அழகாக செதுக்கி அதை பற்ற வச்சு புகை தெரியாமல் பற்ற வைக்கணும்ல. நீங்கள் மழைக்காலங்களில் வந்து எங்கே புகஞ்சாலும் வெளியே தெரியும். நீங்கள் எங்கேருந்து பார்த்தாலும் மழைக்காலங்களில் புகைச்சல் வந்து அலங்காட்டுக்குள்ளே தெரியுதுன்னு சொன்னால் உடனே ஓடி போய் காவல்துறையிட்ட சொல்லிடணும், அதிரடிப்படைகிட்ட சொல்லிடணும். அப்போ அந்த மாதிரி காலங்களில் புகை தெரியாத சமையலுக்கு அந்த செம்புளிச்சா மரத்தை நாங்கள் பயன்படுத்துவோம். நான் பல வலையொலி தளங்களில் அதை சொல்லியிருக்கிறேன்.
ம்.
என்னென்னா, செம்புளிச்சா மரத்தை போட்டு எரிக்கிற போது அங்கே இருக்கிற பாத்திரங்களை கழுவி மாள முடியாது. ஏன்னா எல்லாமே அடுப்புக்கறி கூடுதலாக பிடிக்கும். அது வந்து அந்த எண்ணெய் பசையுடன் கூடிய அடுப்புக்கறியாக இருக்கும். அப்போ நம்ம அதை விளக்கும் பொழுது பார்த்திங்கன்னா அந்த நகை இடுக்குகள் எல்லாம் கருப்பு கருப்பாக இருக்கும். இந்த ரேகைகள்லாம் பார்த்திங்கன்னா கருப்பு கருப்பாக ஒட்டிக்கும். அதை சோப்பு போட்டு கழுவுனாலும் அவ்வளோ சீக்கிரம் போகாது. இந்த மாதிரி ஒரு சூழலை மழைக்காலங்களில் நாம் பயன்படுத்தி கொள்வது வந்து ஒரு சமையல் தான், ஒரு நேர சமையல் தான். ஏன்னா 3 வேளை சமைக்கிறதில்ல மழைக்காலங்களில்.
ம்.
மற்ற கோடை காலங்கள் அல்லது பனிக்காலங்களில் கூட நம்ம வந்து 3 வேளையும் சமைச்சு சாப்பிட்ட பக்குவமெல்லாம் உண்டு. காலையில் வைக்கிற பருப்பு சாம்பார் மதியத்துக்கு வைக்க மாட்டோம், மதியம் வைக்கிற பருப்பு சாம்பார் இரவுக்கு வச்சுக்க மாட்டோம், அப்படியெல்லாம் இருந்தது. ஆனால் மழைக்காலங்களில் நாங்கள் என்ன செய்வோம்னா, எப்பொழுதும் மழை விடுது, ஒரு அரை மணி நேரம் நம்மளுக்கு ஒதுக்காதா?
ம்.
இந்த ஒதுக்குகிற நேரம். ஆனால் அதுக்காக நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம். விறகெல்லாம் எடுத்து அந்தந்த டென்ட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு அந்த மரம் நல்ல மரம்லாம் எடுத்து அதை வெட்டி சீவி அதை சிராயாக எடுத்து அதை பக்குவப்படுத்தி அதை மூட்டுறதே ஒரு பெரிய பக்குவம். அதை இழப்பாங்க, அருவா கொண்டு கொடுவான்னு சொல்லுவாங்க. இங்கே கொடுவா கொண்டு இழைக்கிற போது நைஸாக இழைச்சி அதை ஒரு இடத்துல மூச்சு அதை பற்ற வச்சு அதில் சின்ன சின்ன குச்சியெல்லாம் வச்சு எரித்து அதை வந்து அடுப்பு மூட்டி அதுக்கப்புறம் அதை அள்ளி கொண்டு அடுப்பில் போட்டு அதிலேருந்து நாங்கள் வந்து விறகுகளை வச்சு தீ கொளுத்தி சமைப்பதுங்கிறது கொஞ்சம் சிரமமான காரியம். அப்போ ஒரு வேளை சமையல் தான். இப்போ காலையில் சமைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், காலையில் சமைக்கிற சூடாக இருக்கும், நான் சாப்பிட்ருவோம்.
ம்.
மதியம் பார்த்தீங்கன்னா சில்னஸ் வந்துடும். இரவும் அதே சோறுனா எப்படி இருக்கும்?
இரவு ரொம்ப சில்னஸ் வந்துரும்.
வேறு வழி இல்லை, இரவு சமைக்கிறது எல்லாம் அதை தான் சாப்பிட்டு அப்படியே முடங்கிடுறது.
ம்.
அது பனிகாலங்களில் அந்த சாப்பாடை சாப்பிடுவதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. சோறு கெடாது. ஆனால் அந்த வாய்க்கில் அந்த சோறை நம்ம இறக்குற போது குளிரூட்டி கருவிகளை வச்சு எடுத்தது மாதிரி இருக்கும். இந்த இப்போ சொல்கிறாங்களா, ஆமாம், பிரிட்ஜுகளை வச்சு எடுத்து சாப்பிட்டா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்களா, அதுக்கு பேர் குளிரூட்டி தமிழில்.
பல்லெல்லாம் கூசும்.
இந்த குளிரூட்டியில் வச்சு எடுக்கிற போது அவ்வளவு சில்னஸ் இருக்குமோ அந்த சில்னஸ் அங்கே இருக்கும். அப்போ மழைக்காலங்களில் இன்னொரு செய்தி, முக்கியமான செய்தி என்னென்னா, பனிக்காலங்களில் அதிகாலையில் நாம் நடந்து போகிறோம்னு சொன்னால் அதில் ஒரு இனிமையான தாகம் இருக்கிறது.
ம்.
என்னென்னா, சில இடங்களில் வந்து இந்த பனித்துளிகள் மேய்வதற்காக முயல்கள் நிறைய பார்க்க முடியும் அந்த காலகட்டங்களில். அதே மாதிரி நட்சத்திர ஆமைகள் வந்து என்ன செய்யும்னா, அங்கே விளைந்து கிடக்கிற புல்லினுடைய நுனிகளை மேய்வதும் அந்த பனித்துளிகளை குடிப்பதுமான வழக்கம் கொண்டவை முயல் எப்போதுமே. அதே மாதிரி ஆமை, நட்சத்திர ஆமை வந்து எப்போதுமே என்ன செய்யும்னா அந்த புல்லுகளை மேயறதுக்காக வரும்.
ம்.
நீங்கள் முயல் வந்து நுனிப்புல்லை மேயும், ஆமை வந்து அடிப்புள்ளையும் மேயும். ரெண்டுக்குள்ள வித்தியாசம். அப்போ இந்த ரெண்டு விலங்குகளும் பனிக்காலத்தில் அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, உடும்பு இருக்குது பாருங்கள்.
ஆமா.
இந்த உடும்பு வந்து இந்த மாதிரி பனிக்காலங்களில் வந்து என்ன செய்யும் சொன்னால், எறும்புகள், நிறைய எறும்புகள் அந்த பனிக்காலங்களில் ஓட்டை போட்டு உள்ளே போய் வாழ்விடத்தை அமைத்து கொள்ளுகிற காலப்பகுதி அது. ஏன்னா அப்போ பூமி ஈரமாக இருக்கும், வெளியில் வந்து ஒரு மிதமாக இருக்கும். அந்த எறும்பு அந்த காலத்தை அழகாக பயன்படுத்தி கொள்ளும். அப்போ அந்த எறும்புகளை தின்பதற்காக வருகிற உடும்புகள் இருக்குது, அது நிறைய பார்க்க முடியும் பனிக்காலங்களில். ஆனால் மழைக்காலங்களில் நீங்கள் வந்து இது போன்ற விலங்குகளை பார்க்கவே முடியாது. ஆமாம், மழைக்காலங்களில் கூடுமானவரை எல்லா விலங்குகளும் பெரிய பெரிய விலங்குகள் தெரிஞ்சாலும் கூட சிறிய உயிரினங்கள் வந்து மழைக்காலங்களில், ஏன்னா எந்த இடத்துல ஓடை உருவாகும், எந்த இடத்துல ஓடை போகும், எந்த நேரத்தில் மழை பெய்யும்னு எந்த இதுக்கும் தெரியாது.
தெரியாது.
அப்போ அது அதன் வாழ்விடங்களை அது அமைத்து கொள்கிற போது ரொம்ப சிரமப்படுகிற காட்சியும் நம்ம பார்த்துருக்கோம். குறிப்பாக இப்போ யானை வந்து மழைக்காலம் வந்துருச்சுன்னா அதுக்கு பெரிய குஷியாயிருவாங்க, பயங்கர குஷியாவாங்க. டொர்ரி புரின்னு அடிச்சுக்கிட்டு புட்டிச்சுக்கிட்டு அவங்க என்ன செய்வாங்கன்னா, அந்த உப்பு மண்ணுன்னு ஒரு சில பகுதிகளில் இருக்கும்.
ம்.
அந்த உப்பு மண்ணை திங்கிறதுக்காக முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு தந்தத்தை தீத்திக்கிட்டு அதெல்லாம் ஒரு ஒரு பெரிய வாழ்விடத்தை இது அமைத்துக்கொள்ளும். அதே மாதிரி மானு, கலைமான், கடத்தி போன்ற விலங்கினங்கள்லாம் பார்த்திங்கன்னா மழைக்காலங்களில் அதன் அதன் வாழ்விடங்களை மிக பெரிய லெவலில் வந்து மரத்துக்கு கீழே நின்று சமாளிச்சுக்கும். ஆனால் புலிகள், சிறுத்தைகள் போன்ற விலங்கினங்கள் பார்த்திங்கன்னா மழைக்காலங்களில் குகைகள் எங்கேயாவது இருக்குமே ஆனால் அந்த பகுதியை அது பயன்படுத்தி கொள்ளும். ஆனால் காட்டெருமை இந்த மாதிரி விலங்குகள்லாம் மழைக்கு ரொம்ப சாதுவாக அழகாக எவ்வளவு மழை பெஞ்சாலும் அவங்க ஆட்டுக்கு நின்று மேய்ஞ்சிட்டு அவங்க ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க.
ம். ம்.
இப்படி வனத்திற்குள் வந்து மழையும் பனியும் வந்து மாறி மாறி அந்த தட்பவெப்பநிலையை மாற்றுகிற போது நாமும் அதற்கு சாதகமாக மாறிக்கொண்டு தான் தன் வாழ்வியலை இங்கே கடத்தியிருக்கிறோம்.
பணியும்.
மழைக்காலங்களில் பெரும்பாலும் உடைகளை துவைப்பதில்லை. ஏன்னா அது துவைச்சா காயாதுங்கிறது நம்மளுக்கு தெரியும்.
கண்டிப்பா.
அதனால் துவைக்கிறதே கிடையாது. பனிக்காலங்களில் பனி போகிற வரை இருந்துட்டு கூடுமான வரை மதியத்திற்கு பிறகான குளியல்களை நாங்கள் தேர்வு செய்து கொள்வோம்.
ம்.
அது குறிப்பாக 4 மணிக்கெல்லாம் பனி சில இடங்களில் பெய்ய ஆரம்பிக்கும். அப்போ நம்ம என்ன செய்வோம், ஒரு 12 மணிக்கு தொடங்கி 4 மணிக்கெல்லாம் அந்த துணியை துவைச்சி காய வச்சு திருப்பி அதே உடையத்தை மாட்டிக்கணும். அது ஒரு விதமான சுகம்தான். ஆனால் இன்னொன்று என்னென்னா, இந்த மழைக்காலம் மற்றும் பனிக்காலங்கள் வருகிற போது நாங்கள் உடைகளை வந்து போட்டுக்கிறது இல்லை அதிகமாக. அது ஒரு ஜாலியாக இருக்கும். ஏன்னா அதே நீங்கள் கோடை காலங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் மிகுந்த சிரமம் இருக்கிறது. தண்ணி கிடைக்காது குடிக்கிறதுக்கு.
ம்.
நான் ஏற்கனவே நமது வலையொலி தளத்தில் தான் சொல்லியிருக்கிறேன் என்று நினைக்கிறேன். தண்ணிக்காக நாங்கள் சில இடங்களில் போகும்போது மலைப்பகுதிகளில் ஊறி வருகிற ஒரு சில இடங்களில் தண்ணீர் வருகிற போது அந்த தண்ணீரை குடிப்பதற்காக அந்த ஊறி வருகிற அந்த ஈர தன்மையுடைய சகதியிலே புரளுவதற்காக யானைகள் வரும். அந்த சகதி அள்ளி முதுகெல்லாம் அடிச்சுக்கிட்டு பிடிச்சிக்கிட்டு அதில் ஊறி வர்ற தண்ணியை அதை உறிஞ்சி குடிச்சு விட்டு அங்கனையே ஒன்றுக்கு இருந்துட்டு அங்கனையே அந்த யானை மலத்தை கழிச்சு விட்டு அது என்ன நினைக்குதோ அதை முடிச்சுட்டு அது போகும்பொழுது நாங்கள் போவோம்.
ஆமா.
அவர் சொல்லுவார் பார்த்துட்டு, பயவுள்ள இப்போ தான் போயிருக்கேன், ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி பேண்டுட்டு போயிருக்காங்க அப்படிம்பார்.
அந்த சூட்ட வச்சு.
அந்த சூட்டை வச்சே கண்டுபிடிச்சிடுவார். அதே மாதிரி அந்த ஒன்றுக்கு இருந்துருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், மட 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 மடன்னு ஊற்றி அந்த உத்துணூண்டு தண்ணியை பெரிய தண்ணியாக்கி விட்டு போயிடுவாங்க. அப்போ அதை என்ன செய்வோம்னா, நம்மளுக்கு தெரியும் அந்த இடத்துக்கு போகும்போதே ஒரு வாசம் வரும். இந்த யானை வாசம் அடிக்கும் போதே அது ஒரு விதமான கவிச்சி. இன்றைக்கி அதை நினச்சாலும் எனக்கு அறிவுறுப்பாக இருக்கும். ஏன்னா அந்த தண்ணியெல்லாம் ஒதுக்கி விட்டுட்டு, சகதியெல்லாம் சேர்த்து ஒதுக்கி விட்டுட்டு ஊறி வருகிற தண்ணீர் அந்த இடத்துல ஒரு குழியை நோண்டி அது வந்து அது உழுது அதை கர்ச்சிப்பு போட்டு உறிஞ்சி குடித்த வரலாறு இருக்குல்ல.
ம்.
அப்போவும் அந்த யானை வாசம் அடிக்கும். ஆனால் தாகம் தீர்ப்பதற்கு வேறு வழியே இல்லாமல் தவித்த சம்பவங்கள். அதே மாதிரி நான் சொல்லுவது, மணிக்கரை என்று நினைக்கிறேன், கோவிச்செட்டிப்பாளையமான பகுதிக்கு உட்பட்ட பகுதியில் ஒரு முறை நாங்கள் அடர்ந்த புதருக்குள் நடந்து போய் கொண்டிருக்கிற போது தண்ணீர் தாகம், தண்ணியே கிடைக்கல. அப்போ வந்து அந்த பகுதியில் போகும்பொழுது பார்த்திங்கன்னா ஒரு குட்டை, அந்த குட்டையில் வந்து ஏற்கனவே உன்னிமுள் செடிகளுடைய இலைகள் பட்டு அது கருப்பு கலரில் தான் தண்ணியே மாறி இருந்துச்சு.
ம்.
அதனால் அந்த தண்ணியை கர்ச்சீப்பு மேலே மிதக்க விட்டு அந்த கர்ச்சீப்புக்கு மேலே வருகிற அந்த தண்ணியை நாங்கள் உரிந்து குடித்த சம்பவங்கள். அந்த குட்டையில் பார்த்தீங்கன்னா வல்லாரைக்கீரை நிறைய வளர்ந்து கிடந்துச்சு. எங்களுக்கே ஆச்சரியம், இப்படி ஒரு இடத்துல இந்த மாதிரி பகுதியில் வல்லாரைக்கீரை. அன்றைக்கி வல்லாரைக்கீரையை வந்து இவ்வளோ பிடுங்கணும் நாங்கள் அந்த தண்ணி குட்டைக்கும் பக்கத்தில்.
ம்.
அதெல்லாம் மறக்க முடியாது. சில இடங்களில் இயல்பான நாட்களில் கூட வந்து என்னென்னா தண்ணி இல்லைன்னு சொன்னால் அந்த இடத்தை நாங்கள் பக்குவமாக பரிசோதிக்க வேண்டிய சூழல். ஏன்னா ஒரு இடத்துல தண்ணி கிடக்குன்னா அந்த தண்ணியில் காவல்துறை என்கிற அதிரடிப்படை சும்மா இருக்க மாட்டான். அவங்க உளவாளிகளை விட்டு அதில் விஷம் கலக்க வைப்பான். இப்போ அந்த தண்ணி கிடக்கிற இடத்துல எந்த உயிரினங்களும் வாழாது, செத்து கிடக்கும்.
ம்.
அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். எறும்பு போய் அந்த தண்ணியை வந்து குடிச்சிருந்துச்சுன்னா கூட எறும்புகள் செத்து கிடக்கிறத நம்ம பார்க்க முடியும். கூடுமான வரை தேனீக்கள் வந்து அந்த இடத்துல நிறைய செத்து கிடக்கும். ஏன்னா தேனீக்கள் வந்து தண்ணியும் சகதியும் நிறைந்த இடத்துல தான் தண்ணீர் எடுக்கும், உறிஞ்சி எடுக்கிற இடம். அந்த இடத்துல அது செத்து கிடக்கும். இப்போ இதெல்லாம் நம்மளுக்கு முன் வழிகாட்டிகளாக இருந்திருக்கு. ஏதாவது அணிலோ அல்லது கீரி பிள்ளையோ ஏதோ ஒரு உயிரினம் அந்த தண்ணியை அருந்திருக்கு அது அப்படின்னா நான் நிறைய இடத்துல அந்த மாதிரி நாங்கள் சந்திச்சிருக்கிறோம். அந்த தண்ணிகளை நாங்கள் தொடுவதில்லை. நாங்கள் என்ன சொல்லுவோம்னா, அவர் என்ன சொல்லுவார்னா, ஏப்பா நம்மளை சாவடிக்கிறதுக்கு தண்ணீரில் விஷம் கலக்கிறங்கிற பேரில் இப்படி விலங்குகளெல்லாம் கொல்றாங்களா பாம்பார்.
ம்.
அந்த பரிதாபப்படுவார். அந்த இடங்களில் சில இடங்களில் பரிதாபப்பட்டு பேசுவது. அதே மாதிரி இப்போ ஒரு முறை அப்படித்தான் நாங்கள் வந்து காவிரி ஆற்றின் ஓரமாக நான் உங்கள் ஒரு இடத்துல, அதாவது ஒகேனக்கல்லேருந்து பில்லிக்குண்டு, பில்லிக்குண்டுலேருந்து உள்ளே நாங்கள் ஒரு இடத்துல தங்கியிருக்கும்போது தண்ணிக்காக நாங்கள் வந்து பல கிலோமீட்டர் நடந்து வந்து காவிரி ஆற்றுல வர்ற தண்ணீரை 10 லிட்ரு 20 லிட்ரு வெள்ளை கேனில் பிடிச்சி அதை பக்குவப்படுத்தி எடுத்துக்கிட்டு போய் காட்டுக்குள்ளே தங்க அந்த தண்ணியை வச்சுக்கிட்டு நாங்கள் சிக்கனமாக செலவழிச்சதும், காலை கடன்களுக்காக ஒரு சொம்பு தண்ணீரை அளந்து எடுத்துக்கிட்டு போய் காலை கடன் காலுகளை கழுவுறதும் முகத்தை கழுவுறதுமான ஒரு அணுகுமுறை இருக்குல்ல, அதெல்லாம் மறக்கவே முடியாது.
ம்.
ஒரு சொம்பு தண்ணீரில் கால் கழுவிட்டு முகம் கழுவுறதுங்கிறது எவ்வளோ பெரிய, அதற்காக தங்களை தயார்படுத்திக் கொள்வது. ஒரு போர் மறவர்கள் எதற்காக வந்திருக்கிறோமோ அதை நோக்கிய பயணம்தான் இருக்க வேண்டுமே ஒழிய இந்த சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் நாம் கவனத்தில் எடுத்துக்கொண்டால் களம் தோற்றுவிடும் என்பதற்காகவே காலை கடன்களுக்கு தண்ணீர் நிறையவில்லை என்கிற வருத்தம் நாங்கள் பட்டதில்லை. இருப்பதை செலவழித்து இல்லாத நேரங்களில் அணுகுமுறையோடு கையாண்டுதான் ஆயுத களத்திலும் சரி யுத்த களத்திலும் நாங்கள் எங்களை தயார்படுத்தி கொண்டோம். வெயில் காலங்களில் குறிப்பாக தண்ணீருக்கு நாங்கள் நிறைய சிரமப்பட்ட வரலாறுகளை நாம் பதிவு பண்ணுகிற போது சில விஷயங்கள் நம் நினைவுக்கு வருகிறது. என்னவென்றால், ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்திற்கு இடமாறி ஒரு 10 கிலோமீட்டர் 15 கிலோமீட்டர் போகிறோம் என்றால் உடம்பே வேர்த்து சட்டையை கலட்டி புழிஞ்சு காயப்பட்ட வரலாறு. அப்பொழுது தண்ணீர் தாகம் இருக்கிறது என்றால் அந்த தண்ணிக்கு நாங்கள் படுகிற பாடு. ஏன்னா அவர் வீரப்பனார் சொல்லுவார், நம்ம எதை வேணாலும் செலவழிச்சிடலாம், தண்ணியை செலவழிக்கக்கூடாது.
ம்.
நாம் தண்ணி வந்து கிடைக்கும் போது என்ன வேணாலும் பண்ணுறோம். நம்ம தண்ணி சில இடங்களில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாங்கள் ஒரு இடத்துல தங்கியிருப்போம். பண்ணாரி காட்டுக்குள்ளே நாங்கள் ஒரு முறை தங்கியிருக்கிறோம். அப்போ வந்து தண்ணி இல்லாத ஒரு பெரிய வாரி. நாங்கள் யதார்த்தமாக அந்த வாரிக்குள்ளே உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறோம். மடமடன்னு தண்ணி வந்துக்கிட்டு இருக்கு. வெறுந்தரையில் ஏன் இவ்வளோ தண்ணி வருது எப்படி அப்படின்னு. அப்போ தான் அவர் சொன்னார், இல்லை தலைமலை திம்பம் போன்ற மலை கிராமங்களில் மழை பெஞ்சிருக்கு, அந்த தண்ணி இப்போ அடித்து வந்துக்கிட்டு இருக்குது, பாத்திரமெல்லாம் வெளியில் எடுத்துருங்க, இல்லைன்னா அடிச்சிட்டு போயிடும். நம்ம இருக்கிற பகுதியில் ஒரு துளி மழை இல்லை, ஆனால் வாரியில் இவ்வளவு தண்ணி வந்துக்கிட்டு இருக்கேங்கிற ஆச்சரியப்பட்ட வரலாறு இருக்குது. அதே மாதிரி நாங்கள் இன்னொரு இடத்துல, அது எந்த எந்த இடம்னு எனக்கு சரியாக தெரியல, ஏன்னா வருடங்களும் கடந்து விட்டது, நான் அந்த இடங்களையும் குறிப்பிட்டு சொல்ல முடியவில்லை.
ம்.
அந்த ஒரு இடத்துல நாங்கள் இப்படித்தான் தங்கியிருக்கிறோம். அப்படி தங்கியிருக்கும் போது திடு திடு திடுன்னு மழை வந்துருச்சு. சரி, நம்ம பக்கம்தான் மழை வருது, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டு டேராவை வந்து ஒரு 5-6 பேர் சேர்ந்து கட்டாமல் பிடிச்சிக்கிட்டு இருந்தோம்.
ம்.
கட்டாமல் சும்மா தன் தலையை அந்த தன்னுடைய உடைமைகள் நனையாமல் தாம் நனையாமல் இருக்கிறது சும்மா பிடிச்சிக்கிட்டு நிற்கிறோம். அடிச்சது பாருங்கள் சூறாவளி காற்று மாதிரி, அந்த தார்பாயை பிச்சுட்டு போயிடுச்சு. பிச்சுட்டு போய் மழையில் நனைஞ்சோம் எல்லாருமே. போர்வை கீர்வை அன்னைக்கு இருக்கிற உடைமைகள் எல்லாமே மழையில் நனைஞ்சிருச்சு. அப்போ நாங்கள் எப்போதுமே ஒரு டேரா 2 டேரா வச்சுருப்போம் எப்போதுமே. ஆனால் அன்னைக்கு என்ன நடந்தது சொன்னால், சேத்துக்குழி அண்ணன் வந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்காக ஒரு டேராவை அவர் எடுத்துக்கிட்டு அவரோட ஒரு 4 பேர் ஒரு வேலை திட்டத்துக்காக போயிட்டாங்க. நாங்கள் ஒரு இடத்துல நின்று இங்கேருந்து கடந்து போகிறோம். ஆனால் அவர்கள் சாயங்காலம் 4 மணிக்கு ஒரு இடத்துக்கு வந்துடுவாங்க. நாங்களும் அந்த 4 மணிக்கெல்லாம் அந்த இடத்துக்கு போயாகணும். இப்படியான ஒரு சூழல்லாம் நாங்கள் எதிர்பாராத விதமாக அந்த மலையை நாங்கள் சந்தித்த போது தான் எங்களுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சது. என்னென்னா, எப்போதுமே காலையிலே சொல்லிடுவார் அவர், அன்னைக்கு சாயங்காலம் ஒரு 4 மணிக்கு மழை வருப்பா அப்படிம்பார்.
ம்.
அதை எதை வச்சு சொல்கிறாருன்னே தெரியாது நம்மளுக்கு. அது சொன்னால் சொன்ன மாதிரி இருக்கும், மழை வந்துடும். ஒரே ஒரு மாதிரியாக தான் இருக்குது காடு, மழை அதிகம் பெஞ்சாலும் பெய்யும், அரிசி பருப்பை பத்திரப்படுத்திடுங்க அப்படிம்பார். கரெக்டாக இருக்கும்.
கரெக்டாக வந்துடும்.
ஆக இந்த மாதிரி காடுகளில் மழை, பனி, கோடை காலங்களில் நாங்கள் சமாளிப்பது என்பது சாதாரண விடயம் இல்லை. ஒரு முறை நான் சொல்வது வந்து ஆசனூர்லேருந்து பக்கமாக ஏதோ ஒரு காட்டுக்குள்ளே தங்கியிருக்கிறோம். இடம்பெயர்ந்து போகிறோம். இடம்பெயர்ந்து போகிற போது தீபாவளி,
ம்.
வெடிச்சத்தம் கேட்குது. ஒரு சிறிய கிராமத்தில் அந்த அந்த காலத்தில் சின்ன சின்ன வெடிகளை வச்சு வெடிக்கிற அந்த கிராம சூழலுக்கு ஏற்றாற்போல வெடிக்கிறாங்க. எங்களுக்கு தீபாவளின்னே தெரியாது. நான் வந்து ஏன் நான் வெடி வெடிக்கிறாங்க என்னன்னா, அப்பா அன்னைக்கு தீபாவளி போவா அப்படின்னாரு. ஆமாம், பலகாரம் எதுக்கு சொல்லலை, ஏன்னா நம்ம தீபாவளி கொண்டாடுறேன், ஏன் போய் அங்கே வீடுகளில் மாவு இதுக்காக வச்சுருந்தா வாங்கிட்டு வாங்களே, இட்லி வச்சு சாப்பிட்டுக்குவோம் அப்படிம்பாரு.
ம். ம்.
அவர் நகைச்சுவைக்காக சொல்லுகிற அந்த விஷயம். அன்னைக்கு மழை, கடுமையான மழை. நாங்கள் பேசுகிற போது அன்னைக்கு தீபாவளி கடுமையான மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. அப்போ சாப்பிட்றதுக்கு சமைக்கிறதுக்குமே ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஆனால் சாயங்காலம் வர பட்னியாக இருந்துட்டு மழையெல்லாம் விட்டதுக்கு பிறகு அதே கிராமத்துக்கு போய் அண்ணாருக்கு வந்து தெரிஞ்ச ஒரு மூலமாக நாங்கள் போய் சாப்பாடு கேட்குறோம்.
ம்.
அப்போ அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, அவங்களே வருஷத்துக்கு ஒரு முறை தான் இட்லியே பார்ப்பாங்களாம் தீபாவளிக்கு.
சரி, அந்த தீபாவளிக்கு. ம்.
அவங்க என்ன இட்லி கொடுத்து விடுவாங்க யோசிச்சு பாருங்கள்.
ம். ஆமா.
அவங்க சொன்னாங்க, இட்லி காலையில் நாங்கள் வச்சு சாப்பிட்டுட்டோம், மாவு இருக்குது அப்படின்னாங்க. அப்போ நம்மள்ட்ட எப்போதுமே தோசைகள் நாங்கள் வச்சுருப்போம், தோசைகள் கூடவே இருக்கும்.
ம்.
அப்போ சரி மாவு இருந்தால் கொடுத்து விடுங்க, நாங்கள் சாப்பிட்டுக்கிறோம். மாவு வாங்கிட்டு வந்து சுட்டோம். அது மறக்க முடியாத தீபாவளி. அந்த தீபாவளியில் அது அதான் ஆசனூர் பக்கம் ஏதோ ஒரு கிராமம், அது தெரியல என்ன கிராமம்னு தெரியல. அந்த மாதிரி சம்பவங்கள் மழையிலேயே வந்து பட்னியாகவே கிடந்தது, திருப்பி மழை விட்டதுக்கு பிறகு சமைக்க தொடங்குவது, மறக்க முடியாத அனுபவங்கள் அந்த காலகட்டங்கள். வணக்கம்.
ரொம்ப நன்றிண்ணே. வணக்கம்ண்ணே.